Hi friends, welcome to my exam hundred. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சென்னை போதைப்பொருள் சிறப்பு நீதிமன்றத்தில் வந்து ஒரு செப்டம்பர் மாதம் வேலைவாய்ப்பு வந்துச்சு. நம்ம அதுக்காக வீடியோ போட்டிருந்தோம். ஸோ ஓரளவு பேர் அப்ளை பண்ணியிருக்கிறீங்க. ஸோ அதில் யார் யாருன்னா செலக்ட், இப்போது இன்டர்வியூக்கு செலக்ட்டு, யார் யாருன்னா ரிஜெக்ட் பண்ணியிருக்கோம், யார் யார் அப்ளிகேஷன்னா ரிஜெக்ட் பண்ணியிருக்கோம், இந்த மாதிரி லிஸ்ட்னா விட்டுட்டு இருக்காங்க. ஸோ நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இது போல் பல விதமான தகவல்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இதை சொல்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் சொல்கிறேன். ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா அதுக்கு பிறகு அந்த வேலையை பற்றின ஒரு இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் விட்டுட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா இதில் அப்படி தான் நடந்துகிட்ருக்கு. ஸோ கோர்ட் வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா அடுத்து வந்து என்ன பண்ணணும், Ecourt வெப்சைட்டில் அப்ளை பண்ணி ஒரு ஒரு மாதத்துலேருந்து டெய்லி அந்த மாதிரி செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும், ஏதாட்டும் அப்டேட் வருதா வருதா வருதான்னு. ஆனால் வந்து யாரும் அதிகமாக அப்படி பண்ணுறது இல்லை, நிறையா பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ அதனால ஒரு ஸ்பெஷல் வீடியோவை அதுக்காகவே போட்டுட்டேன். ஸோ தெரியாதவங்க உங்கள் நீங்கள் அப்ளை அப்ளை பண்ணியிருக்கீங்க, நான் என் அப்ளிகேஷனை ஏற்றுக்கிட்டாங்களா இல்லையா அப்படின்னு உங்களுக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு லெட்ரு எதுவுமே வராது. நீங்களாக தான் நெட்டில் போய் பார்த்துக்கணும். ஃபோன் உங்கள் ஃபோன்லேயே பார்த்துக்கலாம். ஸோ எப்படி பண்ணுறதுன்னு நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். தெரியாதவங்க அதை முதல்ல பாருங்கள். ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணுறீங்களா, அப்ளை பண்ணிவிட்டு அதை தொடர்ந்து அதே ப்ராசஸை டெய்லி யூஸ் பண்ணி டெய்லி அந்த செக் பண்ணிக்கிட்டே இருங்க, ஏதாவது அப்டேட் வருதா வருதான்னு. அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் அப்ளை பண்ணியே வேஸ்ட்டு தான். ஸோ அந்த வீடியோ லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. ஸோ செப்டம்பர் மாதம் அந்த போதைப்பொருள் தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்துலேருந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருந்தாங்க. ஸோ மசாஜ் பதவிக்கு வந்து அறுநூற்றி அறுபத்தெட்டு பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. அதில் வந்து இரநூத்தி ஐம்பத்தி நாலு பேரை ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. நானூற்றி பதினாலு பேரை அப்ளிகேஷனை அக்செப்ட் பண்ணி அவங்கள இன்டர்வியூக்கு கூப்பிட்ருக்காங்க. ஸோ இது எல்லாமே Ecourt chennai வெப்சைட்டில் இருக்குது. ஸோ எதுக்காக நான் இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தேன் அப்படின்னா, ஏன்னா அவங்க வந்து உங்கள் அப்ளிகேஷனில் இது ச தப்பாக இருக்குது, நீங்கள் வந்து சரி பண்ணுங்கள் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. எல்லா போஸ்ட்டுக்குமே அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இந்த வெப்சைட்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ புது புது அப்டேட்டாக போட்டிருக்காங்க. உங்கள் அப்ளிகேஷனில் இது சரியில்லை, இது ஃபோட்டோ ஒழுங்காக ஒட்டலை, அது பண்ணல இது பண்ணல சொல்லியிருக்காங்க. அதை வந்து சரி பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் யாருமே அது பண்ணாத பட்சத்தில் தான் இந்த இரநூத்தி ஐம்பத்தி நாலு பேரை ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் நான் திரும்ப சொல்கிறேன், ஒரு கோர்ட் வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் தொடர்ந்து அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்படி பண்ணுறதுங்கிறது நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து அப்ளிகேஷன்னா இப்போ யார் யாருன்னா தப்பாக பண்ணியிருக்காங்களோ ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க, அந்த லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. கடைசியில் வந்து இதோட நானூற்றி பதினாலு பேரோட லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க வந்து இந்த அட்ரஸ் முதன்மை சிறப்பு நீதிமன்றம் போதைப்பொருள் மற்றும் மனநலனை பாதிக்கும் பொருளுக்கான முதன்மை சிறப்பு நீதிமன்றம், மாநகர உரிமையியல் நீதிமன்ற கட்டிடம், உயர்நீதிமன்ற வளாகம், சென்னை ஒன் not four அப்படிங்கிற அட்ரஸ்க்கு பிப்ரவரி ரெண்டாம் தேதி உங்களுக்கு இன்டர்வியூன்னு சொல்லியிருக்கிறாங்க. சீக்கிரமாக காலையில் பத்தரைக்கு சீக்கிரமாக போயிடணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த நானூற்றி பதினாலு பேரோட லிஸ்ட்டு வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணிக்கோங்க. நான் அந்த பிடிஎஃப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் Ecourt chennai வெப்சைட்டில் கூட போய் செக் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம மக்கள் என்னென்ன தப்பு விட்டுருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். ஸோ ஆறாவது பாயிண்ட் பாருங்கள். மசாஜ் பதவிக்கான விண்ணப்பத்தில் இணைப்பு பற்றிய விவரம் சரியாக கொடுக்கல, கையெழுத்து போடலை. ஸோ விண்ணப்பதாரன் கையொப்பம்னு இருக்கும், அது கூட போடாமல் இருக்காங்க. ஸோ கையெழுத்து போடல, இணைப்புன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இணைப்புனா சில அப்ளிகேஷன் ஃபார்மில் வந்து நீங்கள் என்னென்ன சான்றிதழ்கள்னால் இணைச்சிங்க அப்படின்னு எழுத சொல்லுவாங்க.
சில இதில் எத்தனை நம்பர் ஆஃப் சர்டிஃபிகேட் இணைச்சிங்கன்னு அந்த நம்பரை மட்டும் போட சொல்லுவாங்க. ஸோ இந்த அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் இணைக்க சொல்லியிருக்காங்க. என்னென்ன சர்டிஃபிகேட் வச்சிங்களோ அதோட பேர் எழுதுங்க அப்படின்னு எழுத சொல்லியிருக்காங்க. ஆனால் அது யாரும் எழுதலை. நம்ம வீடியோலையும் எழுத சொல்லியிருக்கோம், ஆனால் வீடியோ யாரும் ஒழுங்காக பார்க்கல. ஸோ ரெண்டாவது வந்து அதுவும் கையெழுத்து தான். மூணாவது உங்கள் ஏஜ் ப்ரூஃப், அதுக்காக வந்து உங்கள் எஜுகேஷன் சர்டிஃபிகேட் வைக்கணும் அப்படி அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆனால் வந்து உங்கள் எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டை வைக்கல. Because இது வந்து எழுத படிக்க தெரிஞ்ச போஸ்ட் அப்படிங்கனால எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டு இந்த ஏஜ் சம்மந்தப்பட்ட எதுவுமே வைக்காமல் விட்டுருக்காங்க. சாதி சான்றிதழ் நகல் இணைக்காமல் இருக்கிறாங்க. ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அதுக்கு அனுபவ சான்றிதழ் இணைக்காமல் விட்டுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா தப்பு பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லா இதுவும் அந்த பிடிஎஃப்லேயே இருக்குது, நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்ததாக இது சொல்லி வேஸ்ட்டு தான், ஆனாலும் ஒரு அவேர்னஸ்க்காக சொல்கிறேன். துப்புரவு பணியாளர் மொத்தம் எண்ணூற்றி பதினாறு பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. முந்நூற்றி பதினேழு பேர் ரிஜெக்ட், நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது பேர் வந்து அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து இன்டர்வியூ என்றைக்கு வர சொல்லியிருக்காங்க அப்படின்னா இன்றைக்கி, அதாவது பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இன்றைக்கி தான் இன்டர்வியூ சொல்லியிருக்கிறாங்க. ஸோ யார் யாருன்னா இதை பார்த்தீங்களோ, எனக்கு நான் எதாச்சியாக பார்க்கும்போது எனக்கு இது டீட்டெயில் வந்துச்சு. ஸோ யார் யாருன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் அப்ளை பண்ணிட்டு பார்த்துட்டு இருக்கீங்களோ அவங்க மட்டும் தான் இன்டர்வியூக்கு போக முடியும். இப்போ நீங்கள் துப்புரவு பணியாளருக்கு அப்ளை பண்ணி வேஸ்ட்டு தான். ஏன்னா வந்து இன்னி இன்னி வரைக்கும் உங்கள் சில நிறைய பேருக்கு தெரியாமல் கூட இருக்கும். ஸோ இன்றைக்கி தான் இன்டர்வியூ. ஸோ மொத்தம் மூணு விதமான வேலை வாய்ப்பு வந்துச்சு. துப்புரவு பணியாளர், மசால்ஜி, அதுக்கப்புறம் ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர். ஸோ இப்போதைக்கு ரெண்டு வந்தாச்சு, ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் மட்டும் இன்னும் வரணும். ஸோ மறுபடியும் கடைசியாக சொல்கிறேன், நீங்கள் எந்த கோர்ட்டுக்கு அப்ளை பண்ணாலுமே கரெக்டாக அந்த அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்லைனா இந்த மாதிரி தான் இப்போ கடைசி டேட் முடிஞ்ச பிறகு தான் உங்களுக்கே தெரியும். ஸோ எத்தனை பேர் இந்த பத்தொம்பது தேதி இன்றைக்கி இன்றைக்கு போக முடியாதவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. Okay friends, thank you.